வணக்கம் நண்பர்களே, இன்றைய அத்தியாயத்தில் வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு உருவான வரலாறு பற்றி அறிவோம். ஒரு முறை தேவர்களையும் முனிவர்களையும் முரண் என்ற அரக்கன் துன்பப்படுத்தி வந்தான். அவனது துன்பத்திற்கு ஆளான அனைவரும் மகாவிஷ்ணுவிடம் தங்களை காப்பாற்றுமாறு கோரிக்கை வைத்தனர். அவர்களுடைய கோரிக்கையை ஏற்ற மகாவிஷ்ணு முரணுடன் சண்டையிட்டு அவனை வெற்றி பெற்றான். போரில் சண்டையிட்டு களைப்படைந்த மகாவிஷ்ணு ஒரு குகையில் ஓய்வெடுக்க சென்றார். அவரை பின்தொடர்ந்து சென்ற முரண் அவரை கொல்ல முயற்சி செய்தான். அப்பொழுது மகாவிஷ்ணுவின் உடலிலிருந்து வெளிப்பட்ட சக்தியானது ஒரு பெண்ணாக உருவெடுத்து முரணிடம் போரிட்டு வெற்றி பெற்றது. அந்த பெண்ணுக்கு ஏகாதசி என்று பெயரிட்டார். மேலும் அன்றைய திதிக்கு ஏகாதசி திதி என்று பெயர் வந்தது. ஒரு காலத்தில் அனைத்து உயிர்களையும் படைக்கும் பிரம்மாவின் படைப்பு காலமானது முடிவடைந்து விட்டது. அக்காலகட்டத்தில் எல்லா உயிர்களின் ஊழி காலம் முடிந்ததும் இறைவனிடத்தில் ஒதுங்கி விடுவது மரபு. அவ்வாறாக பிரம்மன் மகாவிஷ்ணுவின் வயிற்றில் இருந்த தொப்புளில் இருக்கும் தாமரையில் ஐக்கியமானார். ஒரு நாள் விஷ்ணுவின் வயிற்றில் இருந்த தாமரை இலையின் நீரானது பிரம்மாவின் காதுகளில் சென்றுவிட்டது. இதனால் விழித்து கொண்ட பிரம்மன் முதல் வேலையாக தன்னுடைய பிராணவாயுவை தூண்டினார். இதனால் அவரது காதுகளில் இருந்து அசுத்தமான நீரானது வெளியேறியது. அதில் ஒன்று மிருதுவாகவும் மற்றொன்று கடினமானதாகவும் இருந்தது. வெளியேறிய இந்த இரண்டு நீர்த்துளிகளும் மது மற்றும் கைடபர் என்ற இரு அசுரர்களாக உருவெடுத்தனர். இந்த இரண்டு அசுரர்களும் ஒளி வடிவம் எடுத்து பிரம்மாவிடம் இருந்த வேதங்களை திருடி சென்றனர். அந்த வேதங்களை மீட்டு கொண்டு வர ஹயகிரீவர் அவதாரம் எடுத்த பெருமாள் அதனை மீட்டு கொண்டு வந்தார். மேலும் முனிவர்களையும் தேவர்களையும் கொடுமைப்படுத்தி வந்த மது மற்றும் கைடபர் இருவருடன் போரிட்டு அவர்களை வென்றார். அவர்கள் இருவரும் சரணடைந்து நாங்கள் எப்பொழுதும் உங்களுடனே இருக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். அவர்களது கோரிக்கை ஏற்று அப்படியே ஆகட்டும் என்று வரத்தையும் அளித்தார். மேலும் வைகுண்ட ஏகாதசி திருநாளில் திருவரங்கத்தின் வடக்கு வாசல் வழியாக தாங்கள் வரும்பொழுது உங்களை தரிசிப்பவர்கள் செய்த அனைத்து பாவங்களையும் நீக்கி அவர்களுக்கு முக்தி அளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். இதன் காரணமாகத்தான் வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பானது உருவானது. மது மற்றும் கைடபரை அடக்கிய பெருமாளுக்கு மதுசூதனன் என்று பெயர் வந்தது. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு அத்தியாயத்தில் நாளை சந்திப்போம்.